ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் இரண்டாவது சம் பார்க்க போகிறோம். முதல் சம் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போ நம்மளுக்கு சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏங்கிற செட்டு வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு மற்றும் பி வந்து எக்ஸ், எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பி வந்து எக்ஸு என்பது பத்தை விட சிறிய பகா எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஆன்சர் போடலாமா? நம்மளுக்கு ஏ தெரியும், ஏ கொடுத்துருக்காங்க. ஏங்கிறது என்ன? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு. ஓகேவா? பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்தை விட சிறிய பகா எண். பத்தை விட சிறிய நம்பர் என்னென்னு ஃபஸ்ட்டு எழுதிக்குவோமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா பத்தை விட சிறிய எண். ஓகேவா? ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சிறிய பகா எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? பகா எண் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகா எண் அப்படின்னா ஒன்றாலும் தன்னாலும் அதே நம்பர். ஓகேவா? ஒன்றாலும் தன்னாலும் வகுப்படும் எண்ணு தான் என்ன அப்படின்னா பகா எண். ஓகேவா? ஒன்றால் வகுப்படும், அப்படி இல்லாட்டி அந்த நம்பர் என்னவோ அதால் வகுப்படுற எண்ணு தான் என்ன அப்படின்னா பகா எண். ஓகேவா? அப்போ ஒன்றுங்கிறது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. அப்போது ரெண்டு ரெண்டை என்ன பண்ணலாம்? ஒன்றால் வகுக்கலாம், இல்லாட்டி ரெண்டால் வகுக்கலாம். வேறு எந்த நம்பர்லையும் வகுக்க முடியாது. அதே மாதிரி மூணு என்ன பண்ணலாம்? மூணால் வகுக்கலாம், இல்லாட்டி ஒன்றால் வகுக்கலாம். நாலு வந்து ரெண்டால் வகுக்கலாம், நாலால் வகுக்கலாம், ஒன்றால் வகுக்கலாம். அப்போ இது கிடையாது, இது உண்டு. அஞ்சை வந்து என்ன பண்ணால் ஒன்றாலையும் அஞ்சாலையும் தவிர வேறு எந்த நம்பர்லையும் வகுக்க முடியாது. அப்போ இதுவும் உண்டு. இதை வந்து என்ன பண்ணலாம்? ஆறால் வகுக்கலாம், மூணால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், ஒன்றால் வகுக்கலாம். அப்போ இது கிடையாது. ஏழை வந்து என்ன செய்யலாம்? ஒன்றால் வகுக்கலாம், இல்லாட்டி ஏழால் வகுக்கலாம். அப்போ இது உண்டு. எட்டும் கிடையாது. எட்டை வந்து நாலால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், எட்டால் வகுக்கலாம். ஓகேவா? ஒன்பதை வந்து மூணு ஒன்பது ஒன்றால் வகுக்கலாம். ஓகேவா? இப்போ என்னென்ன நம்பர்? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. ஓகேவா? அப்போ பிங்கிறது என்ன அப்படின்னா பி ஈக்குவல் டு ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஏ என்ன? ஒன்று கமா ரெண்டு கமா மூணு. கிராஸ் பி வந்து என்ன? ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு. இப்போ நம்ம என்ன செய்யணும்? கார்டீசியன் பெருக்கல் பண்ணணும். ஓகேவா? அப்போ என்ன செய்யணும்? ஒன்று எடுத்து இங்கே எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பர் கூட பெருக்கணும். ஓகேவா? இப்போ என்ன வரும்? ஒன்று கமா இரண்டு, அடுத்து ஒன்று கமா மூன்று, ஒன்று கமா ஐந்து, ஒன்று கமா ஏழு. முடிஞ்சதா? அடுத்த நம்பர் எடுக்க போகிறோம். ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு.
நெக்ஸ்ட்டு நம்பர் எடுக்க போகிறோம் மூணு. ஓகேவா? அப்போது மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா ஐந்து, மூணு கமா ஏழு. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்பர் கிடையாது. இப்போ இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பி. ஓகேவா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு பி கிராஸ் ஏங்கிறனால பியை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். பி என்ன? ரெண்டு கமா மூணு கமா ஐந்து கமா ஏழு. கிராஸ் ஏ வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு. இப்போ என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நம்பரையும் எடுத்து இது கூட பெருக்கணும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு. அடுத்து மூணு எடுத்து இங்கே உள்ள ஒவ்வொரு நம்பரோடையும் பெருக்கணும். இப்போ மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு. அடுத்து என்ன செய்யணும்? ஐந்து எடுத்து பெருக்கணும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா இரண்டு, ஐந்து கமா மூன்று. நெக்ஸ்ட் நம்பர் ஏழு. ஏழு எடுத்து பெருக்கணும். அப்போ ஏழு கமா ஒன்று, ஏழு கமா இரண்டு, ஏழு கமா மூன்று. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பியோட பி கிராஸ் ஏயோட ஆன்சர். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இதோட ஆன்சர். ஓகேவா? மூணாவது சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? B cross A equal to set of minus ரெண்டு கமா மூணு, மைனஸ் ரெண்டு கமா நாலு, ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா நாலு, மூணு கமா மூணு, மூணு கமா நாலு எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை பார்க்கணும். இங்கே என்னமா இருக்குது? ஃபஸ்ட்டு பி இருக்குது. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட்டில் உள்ள எல்லா நம்பரும் என்ன அப்படின்னா பிக்கு உரியது. ஓகேவா? ஃபஸ்ட்டு உள்ள எல்லாமே என்ன? பிக்கு உரியது. செகண்ட் உள்ளது என்ன? ஏ. அப்போ செகண்ட் உள்ள நம்பர் எல்லாம் ஏக்குரியது. ஓகேவா? இப்போ பிக்கு என்னென்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்து எழுதிக்குவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கமா, திரும்ப மைனஸ் ரெண்டு comma, zero comma, zero comma, மூணு கமா மூணு. ஓகேவா? இது என்னன்னா பிக்கு உள்ளது. ஏக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு எழுதுவோமா? ஏ வந்து என்னென்ன இருக்குது? மூணு கமா நாலு கமா மூணு கமா நாலு கமா மூணு கமா நாலு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிப்போம்? ஏ எழுதுவோமா? இங்கே மூ மூணு வந்து மூணு தரம் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணால் ஒரு தரம் எழுதுனா போதும். அதே மாதிரி நாலு வந்து மூணு தரம் வந்திருக்கு. அப்போ ஒரு டைம் எழுதுனா போதும். இப்போ ஏ வந்து என்ன அப்படின்னா மூணு கமா நாலு. ஓகேவா? பி எழுத போகிறோம். மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு மூணுன்னு வந்திருக்கு. ஒவ்வொரு நம்பரும் ரெண்டு டைம் வந்திருக்கு. அப்போ நாம் எத்தனை டைம் எழுதுனா போதும் அப்படின்னா ஒரு டைம் எழுதுனா போதும். அப்போது மைனஸ் ரெண்டு ஜீரோ மூணு. ஓகேவா? இப்போ ஏங்கிறதோட ஆன்சர் இது, பி வந்து இதுதான். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.